உயிரியல் பூங்கா போகிறதுக்காக நாங்கள் கோரிமேடில் இறங்கி அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற ரோட்டில் போகணுங்க. அது ஆட்டோவில் நாங்கள் போனோங்க. ஆட்டோவில் போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் அப்படியே ரம்மியமாக இருக்குங்க. மலைகள், தென்னந்தோப்பு, அப்புறம் வந்து இந்த வெளி உலகத்துலேருந்து ஒரு தனியாக அமைதியான இடத்துக்கு போகிற மாதிரி இருக்குங்க. மனசுக்கு நல்லா சாந்தமாக இருக்குங்க. அதே சமயம் சேஃப்டியாகவும் இருக்குங்க. நாங்கள் ஆட்டோவில் தான் போயிட்டு இருந்தோம். பாருங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்குதுன்னு. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா இயற்கை காட்சிகளை பார்த்துக்கிட்டே போகலாங்க. இப்போ நாங்கள் உயிரியல் பூங்காவை என்ட்ரு ஆகிட்டோங்க. அங்கே டிக்கெட் வாங்கிட்டு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். குழந்தைங்களாம் பாருங்கள் பக்கத்தில் இருக்க பார்க்கில் விளையாடிட்டு இருக்காங்க. ஸ்நாக்ஸ் கடை, ஐஸ்கிரீம் கடை எல்லாமே சுற்றி முட்டி இருக்குங்க. அதுக்கப்புறம் பேருந்து, சுற்றுலா பேருந்து விட்டுருக்காங்க. அது வந்து கோரிமேடில் போய் இறக்கி விடுங்க. அப்புறம் வந்து சுற்றி எல்லாம் இருக்குங்க. டிக்கெட்லாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் போக ரெடி ஆகிட்டோங்க. இதாங்க குரும்பம்பட்டி உயிரியல் பூங்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜுராசிக் பார்க்கில் நுழைஞ்ச மாதிரி டினோசரஸ்லாம் இருக்குதுங்க. ரைனோசரஸ், டினோசரஸ் சிலைகள்லாம் இருக்குதுங்க. கீழே வந்து புலி வரைஞ்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கே மிரட்டலாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நித்தியசரன் போகிறான் பாருங்க. அங்கே டினோசரஸ் இருக்குது பாருங்க. அப்புறம் பீகாக், மயில்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொக்கு, நாரை, எல்லா பறவைகளும் இருந்ததுங்க. வெண்மயிலோட இதுங்க இது, கூண்டுங்க இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து புளியை வச்சுருந்தாங்க. அது மிரட்டலாக இருந்ததுங்க. பார்க்குக்கு நடுவில் புலி சிலை வச்சுருந்தாங்கங்க. அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்காடில் இருக்கிற மாதிரி மரங்கள் குளிர்ச்சியாக நல்லா இதாக இருந்துச்சுங்க. அடிவாரத்தில் இருக்கிறதுனால அப்படி இருக்குதுங்க. இது லைட்டாக கால் ஸ்லிப் ஆகிடுச்சு. அப்புறம் இது பண்ணிட்டு நாங்கள் மானை நோக்கி நடந்துகிட்டு இருந்தோங்க. மானை பார்க்கறதுக்காக. மான் சைடில் வரும் பாருங்க. போயிட்டுருக்காங்க பாருங்க. மான் தெரியுது. சரண் போகிறான் பாருங்க, மான் தெரியுது. அங்கே வந்து வண்டியும் விட்டுருக்காங்க. கால் நடக்க முடியாதவங்களுக்காக வண்டியும் விட்டுருக்காங்க. ஏற்காடு மேலே மேலே மிஸ்ட் இருக்குது பாருங்க. அந்த மிஸ்ட் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க ஏற்காடு மலை மேலே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சன் செட் ஆகிறது ரொம்ப அழகாக இருக்குதுங்க. அதனால் நான் எடுத்திருக்கேன். இப்போ பார்க்கை நோக்கி போகிறோங்க. அங்கே பார்க் நோக்கி போயிட்டுருக்கோம். அந்த சன் செட் ஆகிறது பார்த்திங்கன்னா எவ்வளோ ரம்யமாக ஒரு மாதிரி மனசுக்கு வந்து இதமாக இருந்ததுங்க. மலைகளும் சுற்றி இருக்குதுங்க. அப்புறம் மான் வந்து அங்கே கூட்டமாக நிற்கிது பாருங்கள். கூண்டுக்குள்ளே தான் இருக்குது, ஆனால் அது கூட்டமாக நிற்கிது பாருங்கள். எல்லா மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சரணோட சேட்டையை பாருங்கள், பட்டர்ஃப்ளைக்கு போஸ் கொடுக்குறான். அதுக்கப்புறம் பூச்செடிகள்லாம் இருந்தது, பார்க் இருந்தது. குழந்தைகள்லாம் அது ஹாஃப்லி லீவுன்றதுனால ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருந்தாங்கங்க. சரண் போகிறான் பாருங்க.
செடிலாம் அழகாக பராமரிச்சிட்ருக்காங்கங்க. இங்கே பட்டர்ஃப்ளைக்கு நடுவில் நின்று ஃபோட்டோ எடுக்கலாங்க. அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் பொம்மையெல்லாம் நிறையா இருக்குது. அங்கங்கே சிலை பொம்மைகள்லாம் நிறையா இருக்குது. குழந்தைங்க விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள். மாம்ஸ் எல்லாம் பக்கத்தில் குழந்தைங்க பக்கத்துல இருந்து விளையாட வச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆலமரம் பாருங்க, அருமையாக இருக்குது. சரண் எவ்வளோ ஜாலியாக ஊஞ்சல் விளையாடுறான்னு பாருங்க. கொஞ்சம் பயமாகவும் இருக்கு போல இருக்கு அவனுக்கு, விழுந்துருவோமோன்னு. ஆனால் ஜாலியாக விளையாடுறான். மஷ்ரூம் பாருங்க, ரெட் கலர் மஷ்ரூம். சரணோட சேட்டை பாருங்க. ஈகிளோட விங்ஸுக்கு நடுவில் சரணோட சேட்டையை பாருங்க. எவ்வளோ சேட்டை பண்ணி போஸ் கொடுத்துட்ருக்கான்னு பாருங்க. அதுக்கப்புறம் குரும்பம்பட்டி லெட்டர்ஸ் எழுதின இதுக்கு நடுவில் இருந்து போஸ் கொடுக்குறான். இதெல்லாம் ஏற்காடு மாதிரியே இருக்கும். எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஏற்காடு மாதிரியே மரங்கள்லாம் நிறையா இருக்குங்க. எல்லாம் அந்த சிலைகளுக்கு நடுவில் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. பொம்மைக்கு நடுவில் இருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க பாருங்கள். ஜுராசிக் பார்க்குள்ளே போன மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு பார்க்கு நோக்கி அவன் கூட்டிகிட்டு ஒரு காடு மாதிரி இடத்த நோக்கி கூட்டிகிட்டு போனாங்க சரண். அங்கே ஏற்காடு மலையிலேருந்து வர நீரூற்று ஓடையாக போயிட்டுருக்குங்க. ஏற்காடு மலையிலேருந்து வர அந்த நீர் வந்து ஒரு ஓடையாட்டம் போயிட்டுருக்குங்க. அதோட சலசல சத்தம் வந்து அருமையாக இருக்குதுங்க. கேட்குறதுக்கு ரம்மியமாக இருக்குங்க அதெல்லாம் அந்த சத்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாலம் மாதிரி இருக்குது. இது ஒரு பாலம் பாருங்க. இங்கே போய் சரண் வந்து போஸ் கொடுக்குறாங்க. சரண் அதை போஸ் கொடுக்கறதுக்கு தாங்க போகிறான். அங்கே நின்று அருமையாக போஸ் கொடுத்துருப்பான். இதெல்லாம் எவ்வளோ இதாக இயற்கை காட்சிகள்லாம் அருமையாக இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் பேட்ஸு, பைத்தான் பாம்பை பார்த்தோங்க. அது பாம்புங்க மேலே இருக்குது பாருங்கள், படுத்துருக்கு பாருங்கள். அந்த பறவைகளோட கீச் கீச் சத்தம் வந்து கேட்கறதுக்கே இனிமையாக இருந்ததுங்க. பறவைகள், பேரட், அதாவது கிளிலாம் இருந்ததுங்க. அதுங்கெல்லாம் பயங்கரமாக சத்தம் போட்டுக்கிட்டே இருந்ததுங்க. சரண் பார்த்துட்ருக்கான் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மயில் ஒன்று வந்து கூண்டில் இல்லாமல் வெளியிலேயே வந்துச்சுங்க. அது ஓடுறது, நிற்கிறது, நடக்கிறதெல்லாம் நாங்கள் படம் எடுத்தோங்க. சரணும் சேட்டை பண்ணிகிட்டே இருந்தான் அதை பார்த்துட்டு. அது பாருங்கள் எவ்வளோ அழகாக நிற்குது, ஓடுது. ஆனால் தோகை விரித்து ஆடலைங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு மன நிறைவோட சுற்றுலா பேருந்தில் வந்து கிளம்பிட்டோங்க. கோரிமேடு வரைக்கும் பேருந்தில் தாங்க போயிட்டுருக்கோம். நன்றிங்க.